ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். ஆஸ்ட்ரோ அரிச்சுவடியிலேருந்து உங்கள் ரேவதி தண்டபாணி பேசுகிறேன். நீங்கள் மொதல் தடவையாக என்னுடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும்.
அன்பார்ந்த மிதுன ராசி, மிதுன லக்ன, மிருகசீஷம் மூணு நாலாம் பாதம், திருவாதிரை, புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணாம் பாத நட்சத்திர நேயர்களே, உங்களுக்கான மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாத ராசி பலன்கள். உங்கள் ராசிநாதனும் நாலு குடையனுமான புதன் மாத முதல் வாரத்தில் பத்தாம் இடமான மீனத்தில் நீச்சமாக செவ்வாய் ராகுவுடனும் மே ஆறில் இருந்து இருபத்தி நாலு வரை பதினோராம் இடமான மேஷத்திலும் பிறகு ரிஷபத்திலும் சஞ்சரிக்கிறார். ராசிநாதனுடைய இந்த நிலைமை அவ்வளவு சாதகமாக இல்லை. உங்கள் மனநிலையில் ஒரு சோர்வும் குழப்பமும் எதிலும் ஒரு முடிவெடுக்க முடியாத நிலையும் இருக்கும். மாணவர்களுக்கும் கல்வி விஷயத்தில் கவனச்சிதைவுகள் இருக்கலாம். மே ஆறிலிருந்து இருபத்தி நாலு வரை கல்வி விஷயத்தில் எந்த ஒரு முடிவு எடுப்பதானாலும் வல்லுநர்களையோ பெற்றோர்களையோ பெரியோர்களையோ கலந்தாலோசித்து முடிவெடுக்கலாம். தொழில் வியாபார உத்தியோக வகையிலும் இருக்கும் உத்தியோகத்திலிருந்து மாறலாமா, வெளிநாடு செல்லலாமா என குழப்பங்கள் இருக்கும். முடிவுகளை மனம் தெளிவு பெற்றதும் எடுப்பது நலம். சுக சௌகரியங்களில் இடைஞ்சல்கள் இருக்கலாம். வீடு, மனை, வாகன விஷயங்களில் ரிப்பேர் மெயின்டெனன்ஸ் செலவுகள் ஏற்படலாம். தாயின் வகையில் மருத்துவ செலவுகள் இருக்கும். ரெண்டு கூடிய சந்திரன் எட்டாம் இடமான மகரத்தில் இருக்க மாதம் பிறக்கிறது. இதுவும் அவ்வளவு சாதகமாக இல்லை. பண வரவு நன்றாக இருக்கும். பொருளாதாரம் மேம்படும். குடும்பத்தில் புரிதல் இல்லாமல் நீங்கள் ஒன்று சொன்னால் மற்றவர்கள் ஒன்று சொல்வார்கள். நீங்கள் செய்யும் செயலில் குறையும் காணலாம். மூணு கூடிய சூரியன் மாத முதல் பகுதியில் பதினோராம் இடமான மேஷத்தில் உச்சமாகவும் மாத பிற்பகுதியில் பன்னெண்டாம் இடமான ரிஷபத்திலும் சஞ்சரிக்கிறார். உங்கள் முயற்சிகள் வெற்றியாக கடினமாக உழைக்க வேண்டி வரும். தைரியம் வீரியம் மேலோங்கும். இளைய சகோதரர்கள் ஒத்து வருவது கடினம். அரசியல்வாதிகளுக்கும் அரசாங்க காரியங்களுக்கும் மாத முற்பகுதி ஓரளவுக்கு நன்மை தரும். அஞ்சு பன்னெண்டு கூடிய சுக்கிரன் மே இருபது வரை பதினோராம் இடமான மேஷத்திலும் பிறகு பன்னெண்டாம் இடமான ரிஷப ஆட்சியாகவும் சஞ்சரிக்கிறார். இது ஓரளவுக்கு சாதகமான அமைப்பு. குழந்தைகள் கல்வி கேள்விகளிலும் பல வகையிலும் மேம்படுவர். அவர்களை நினைத்து நீங்கள் பெருமிதம் அடைவீர்கள். மன மகிழ்ச்சியும் பெருகும். குழப்பமும் இருக்கும். பன்னெண்டு கூடையவன் பன்னெண்டிலேயே அமர்வதால் செலவுகள் அதிகம் இருக்கும். மொத்தத்தில் அதை சுப செலவாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில் தான் உள்ளது. ஆடை ஆபரணங்கள், ஆடம்பர பொருட்கள் வாங்கும் வகையில் செலவுகள் ஏற்படலாம். பெண்களின் தேவைகள் யாவும் பூர்த்தியாகும். பெண்கள் வீட்டிலும் அலுவலகத்திலும் முன்னேற்றம் அடைவர்.
கலைத்துறையினருக்கு ஒரு சாதகமான மாதம். திருமண ஏற்பாடுகள் செய்யலாம். ஆனால் இந்த மாதம் நடத்த முடியாது. காதல் வாழ்க்கையும் ஏற்ற இறக்கம் உள்ளதாக இருக்கும். ஆறு பதினொன்று கூடிய செவ்வாய் பத்தாம் இடமான மீனத்தில் ராகுவுடன் சஞ்சரிக்க உங்கள் ஆரோக்கியத்தில் உஷ்ண சம்பந்தமான பாதிப்புகள் வரலாம். எரிச்சல் அடையாமல் கூலாக எதையும் டீல் செய்ய பழகுங்கள். ஸ்ட்ரெஸ் ஏறாமல் பார்த்து கோபத்தை கட்டுப்படுத்தவும். நீண்ட நாளே ஆசைகள் நிறைவேற தாமதமாகலாம். லாபங்கள் கைக்கு கிடைப்பதில் தடைகள் ஏற்படும். மூத்த சகோதரர்கள் பட்டும் படாமல் இருப்பர். ஏழு பத்து கூடிய குரு மே ஒன்று முதல் பன்னெண்டாம் இடமான ரிஷபத்தில் சஞ்சரிக்கிறார். கணவன் மனைவி உறவு அந்யோன்யமாகவும் அன்பு பாசத்துடனும் இருக்கும். நண்பர்கள் தொழில் கூட்டாளிகள் ஒத்துழைப்பர். கூட்டுத் தொழில் லாபம் தராது. தொழில் வியாபார உத்தியோக வகையில் இருக்கும் தொழிலில் நீடிக்க நலம். வேலை மாறும் எண்ணங்கள் குழப்பத்தை ஏற்படுத்தலாம். வீட்டில் உறவினர்களின் வருகையால் சுப செலவுகள் அலைச்சல்கள் இருக்கும். குரு பார்வை நாலாம் இடமான கன்னி, ஆறாம் இடமான விருச்சிகம், எட்டாம் இடமான மகரத்தில் விழுகிறது. சுக சௌகரியங்களுக்கு குறைவு இருக்காது. மருத்துவ செலவுகள் இருந்தாலும் தாயின் உடல்நிலையில் குறிப்பிட்ட முன்னேற்றம் இருக்கும். பழைய கடன்கள் அடைபடும். உடலில் இதுவரை இருந்த நோய் தீரும். எதிரிகள் பலமிழப்பர். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் பணவரவுகள் இருக்கும். இதுவரை நிலுவையில் இருந்த வழக்குகள் முடிவுக்கு வரும். எட்டு ஒன்பது கூடிய சனி ஒன்பதாம் இடமான கும்பத்தில் இருந்து கெடுதல் ஒன்றும் செய்ய போவதில்லை. சமநிலையில் இருக்கிறார். தந்தையின் உடல்நிலையில் கவனம் தேவை. சனி பார்வை பதினோராம் இடமான மேஷம், மூணாம் இடமான சிம்மம், ஆறாம் இடமான விருச்சிகத்தில் விழுகிறது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருக்கவும். முயற்சிகள் கடின உழைப்புக்கு பின் வெற்றியாகும். பத்தில் இருக்கும் ராகு வெளிநாடு வாழ் உறவினர்கள், நண்பர்கள், வேற்றுமொழி வேற்றுமதத்தினரின் உதவியும் ஆதரவும் கிடைக்கச் செய்வார். நாளில் இருக்கும் குரு பார்வை பெற்ற கன்னி கேது இதுவரை இருந்த குழப்பங்களை நீக்கி மனதில் ஒரு தெளிவான நிலையை கொடுக்கலாம். கிரகங்களால் ஏற்படும் குழப்பங்கள் சஞ்சலங்கள் தீர தெய்வ வழிபாடு, ஆன்மீக சிந்தனை இவற்றுடன் யோகா தியானம் போன்றவை கை கொடுக்கும். பொருளாதாரம், பணவரவு, கணவன் மனைவி உறவு, தொழில் வியாபார உத்தியோகம் எல்லாம் நன்றாக இருந்தாலும் உடல் நிலையிலும் மனநிலையிலும் கவனம் தேவை. இது ஒரு ஆவரேஜ் பலன் உள்ள மாதம். பெருமாள் வழிபாடும் மகாலட்சுமி வழிபாடும் மேன்மை தரும். சந்திராஷ்டம தினங்கள் மே ஒன்று, ரெண்டு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது.
சந்திராஷ்டம தினங்களில் உஷாராக இருக்கவும், பயணங்கள் புதிய முயற்சிகளை தவிர்க்கவும், வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கவனமாக இருக்கவும், வம்பு வழக்குகளை தவிர்க்கவும். இது ஒரு பொது பலன் வாக்கிய பஞ்சாங்கப்படி சொல்லப்பட்டுள்ளது. உங்கள் பிறந்த ஜாதகம், தசை, நடப்பு புக்திப்படி பலன்கள் வேறுபடலாம். நீங்கள் இதே லக்னமானால் இந்த ராசிக்கான பலனையே எடுத்துக்கொள்ளலாம். வேறு லக்னமானால் உங்கள் லக்னம் விழும் ராசியின் பலனை எடுத்து ஒப்பிட்டுக் கொள்ளவும். நான் கொடுத்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.